Saravana goat farm. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா வேலி மசாலா பற்றி தான் பார்க்க போகிறோம். வேலி மசாலா பார்க்கணுன்னா அறக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து ஒரு 3 மாதம் தான் இருக்கும், 3 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த 3 மாதம் ஆயிடுச்சு இது நட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் காய் வைக்கவே ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் இதுதான் இந்த வேலி மசாலோட அந்த செடியில் வந்து காய் வச்சிருந்துச்சி. இந்த காய் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட விரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். இதான் அவரோட வேலி மசாலோட விரை. இது வந்து விரை வந்து இதை எடுத்து கொஞ்சம் காய வச்சிங்கன்னா விதை வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடும். எடுத்து வந்து விரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து வேலி மசால் வந்து பயங்கரமான ஆடு வந்து வெயிட் கெயின் பண்ணலாம் கண்டிப்பாக. ப்ரோட்டீன் கண்டனுடைய ஒரே செடினா செடி வகையில் வந்து நம்ம வேலி மசால் தான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவோம். ஏன்னா வேறு எதுவுமே இல்லை, குதிரை மசாலோட வேலி மசாலா வந்து நம்ம ஈல்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வேலி மசாலே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. 6 அடிக்கு மேலே வளர்ந்து போயினே தான் இருக்குது. 6 அடிக்கு மேலே வளர்ந்துச்சு. இதுக்கப்புறம் கட் பண்ண ஆரம்பித்தாலும் கொஞ்சம் கட்டை நிறைய மழை வந்துனே இருந்ததால் கட்டை கட்டையாக விட்டுட்டோம். கொஞ்சம் கட் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம வந்து அருவாள்னு சொல்லுவாங்க, அதை சொல்லி தான் அறுக்கிறோம். ஆனால் முன்னாடியே அறுத்துக்கணும். ஒரு மிஞ்சி போனால் ஒரு 2 மாதத்தில் அறுத்தா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அடுத்த கட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக இதை அறுத்துடலாம்.